இந்த இறால் மசாலா எப்படி செய்யலான்னு காட்டி தரலாம் பாருங்கள். சாதத்து கூட பசங்க சாப்பிடலாம். சப்பாத்தி ரொம்ப ரொம்ப மேட்சுங்க. ரச சாதத்து கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. இனி வீடியோக்குள்ளே போகலாம். அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இறால் மசாலா எப்படி செய்யணும்னு காட்டி தரலாம். 13 இறால் கிடச்சிருக்கு. மீன்கார் 200 ரூபா சொல்ல நான் பேசி பேசி, அம்மா உங்கள் வயசுக்கு வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணி தரலான்னு சொல்லி 100 ரூபாய்க்கு வாங்கினேங்க. கேரளாவில் கையெட்டும் தூரத்தில் கடல் இருக்குது, இருந்தாலும் மீனுக்கு விலை. என்ன காரணம்? இந்த ஓண டைமில் வெளிநாட்டிலேருந்து எல்லோரும் வருவாங்க. அவங்க மீன் தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இவங்களும் என்ன செய்கிறாங்க, மீனுக்கு விலையை கூட்டிகிட்டு மீனே கிடைக்கலன்னு சொல்கிறாங்க. இறால மசாலுக்கு எப்படி செய்யலாம்னு காட்டி தரலாம். ஒரு கரண்டி மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். கேஸ் பார்த்தீங்களா இறால், அதனால் மிளகுத்தூள் கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கேன். தேவையான உப்பு போடுறேன். மிளகாய்த்தூள் ஒரு கரண்டி போடுறேன். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி காட்டுறேன். 2 கரண்டி தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். கடுகு போடுறேன். 15 சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். கறிவேப்பிலை, 10 பல் பூண்டு, அதுவும் ஒரு துண்டு இஞ்சியும் நச்சு போட்டிருக்கேன். மண்சட்டி தாங்க டேஸ்ட்டு, அதில் தான் வைக்கணும். மண்சட்டி உணவு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த சின்ன வெங்காயம் பாதி அளவில் வதங்கட்டும். இவ்வளோ வதங்கினா போதும். ஒரு தக்காளி சிறுசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதுவும் 2 நிமிஷம் வதங்கட்டும். தக்காளி வதங்கியாச்சு. மல்லியில் போட்டிருக்கேன். இறால் இதில் போடுறேன். ஒரு தடவை புரட்டி விட்டுருங்க.
ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன் இறால் வேகிறதுக்கு. 5 நிமிஷத்தில் இறால் வெந்துடும். அவ்வளோ நேரம் மூடி வைக்கலாம். உப்பு வேணால் பார்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம். உரப்பு தேவைப்பட்டால் கொஞ்சம் கூட போடலாம். வேகட்டும். இறால் நல்லா வெந்திருக்கு. நீ ஹைலைட்டாக ஒரு கரண்டி சாம்பார் தூள் போட்டிருக்கேன். கிண்டி விடும்போது என்ன வாசனை, வெங்காய வாடை. வெங்காய வாசனம்னு சொல்லணும். வெங்காய வாசனம், சாம்பார் பவுடர் வாசனம், இறால் மீனோட அந்த வாசனை எல்லாம் வருதுங்க. ஒரு நிமிஷம் மூடி வைக்கட்டும். இவ்வளவு டேஸ்டான இறால் மசாலா நீங்கள் சாப்பிட்டுக்க மாட்டீங்க. நான் உப்பெல்லாம் பார்த்துட்டேன். உப்பு பார்க்கும்போது இப்போவுமே சாப்பிடும் போல் தோணுது. அவ்வளோ டேஸ்ட்டுங்க. கரம் மசாலா டேஸ்ட் பிடிக்கிறவங்க அதுவும் கூட போட்டுக்கலாம். நான் அதுக்கு பதிலாக நான் சாம்பார் தூள் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டுங்க. நீங்கள் இன்றைக்கே கடையில் போய் இறால் வாங்கி இன்றைக்கே இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்களும் இது மாதிரி சாப்பிட்டுட்டு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் பிடிச்சிருக்கு, பிடிக்கலை, அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கம்மா. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கம்மா. அப்புறம் இடையில இடையில சேர்க்கிற பொருள் என்னென்னு உங்களுக்கு பார்க்க முடியும். அப்புறம் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்யணும். லவ் யூமா.